அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் மகாகவி பாரதியாரை பற்றி பார்த்தோம். இவ்வகுப்பிலும் மேலும் ஒரு சில தகவல்களை இங்கு காண உள்ளோம். மகாகவியை சார்ந்த இன்னும் கூடுதலான தகவல்களை நாம் ப காணலாம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்றவர் பாரதியார். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றவர் பாரதி. உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்றவரும் பாரதிதான். எட்டயபுர சமஸ்தான புலவர் பாரதி என்ற பட்டம் அளித்தனர். அண்ணா பொறுப்பேற்ற ஆங்கில வார ஏடு ஹோம்லேண்ட். அண்ணா ஆறு மாத தண்டனை பெற காரணமான நூல் ஆரியமாயை. சிவா நடத்திய இதழ்கள் ஞானபானு, பிரபஞ்சமித்திரன், இந்திய தேசாந்திரி. பாரதியால் என் வீர சிவாஜியே என்று பாராட்டப்பட்டவர் சுப்பிரமணிய சிவா. பாரதி முதலில் கற்றூன் வரைந்த இதழ் இந்தியா. மதுரையிலிருந்து வெளிவந்த விவேகபானு இதழில் தனிமை இரக்கம் பாரதியின் முதல் பாடல் பிரசுரமானது. புதுச்சேரியில் மாஞ்சோலையில் இருந்த குயில் பற்றியது. பாரதியின் பாடல்களை கற்பனை களஞ்சியம் குயில் பாட்டு. பாரதியினுடைய பாடல்கள் அனைத்தும் இதழ்கள் வாயிலாக முதலில் வெளிவந்தது. இவரை பத்திரமாக போற்ற வேண்டும் என்றவர் காந்தி. தேசிய கவிஞர்களுக்கிடையே திலகம் என்றவர் வினோபாவா. இந்திய தத்துவங்களை அனுபவத்தால் உணர்ந்த அதிமேதை என்றவர் அரவிந்தர். இவர் திருவவதாரம் செய்தது தமிழர்களின் பாக்கியம் என்றார் ராஜாஜி. பாரதி மாபெரும் மக்கள் கவிஞர் என்றார் அண்ணா. பாரதி தாகூரை விடவும் உயர்ந்தவர் என்கிறார் திருவிக்கா. பாரதிக்கு நிகர் பாரதியே என்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாரதியை உலக மகாகவி என்ற எழுத்தாளர் வாரா. எட்டயபுரத்தில் பாரதி நினைவு மண்டபம் எழுப்பியவர் கல்கி. எட்டயபுரத்தில் பாரதிக்கு பெருவிழா எடுத்த நடிகர்கள் சிவாஜி, ஜெமினி. பாரதியின் பாடல் உரிமையை வாங்கியவர் ஏவிஎம். பாரதி பாக்களை தேசிய உடைமையாக்கியவர் ஓமந்தூரார் பி. ராமசாமி ரெட்டியார். தற்போதைய பாரதி உருவத்தை வரைந்தவர் ஆரியம் என்ற பாஷ்யம். பாரதி களஞ்சியம் ஆ. பத்மரா பத்மநாபன். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பாரதியார் சங்கம் தொடங்கியவர் கல்கி. பாரதி தொண்டர் பரம்பரையை உருவாக்கியவர் சுப்பிரமணிய சிவா. பாரதி தமிழுக்கு போடப்பட்ட பிள்ளையார் சுழி என்கிறார் வைரமுத்து. அடைமொழி எல்லாம் பொருந்தும் வகையான அற்புத கவிஞர் பாரதி. பாரதியார் ஓர் அவதார புருஷர். இவர் நூலை தமிழ் வேதமென கொள்வாராக என்று பரளி சு. நெல்லையப்பர் கூறுகிறார்.
பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்றவர் கவிமணி. இவ்வளவு சிறந்த கவிஞர் தமிழுலகில் சில நூற்றாண்டுகளாக தோன்றியதில்லை என்றவர் வையாபுரி பிள்ளை. தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் என்று பாடியவர் பாவேந்தர். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவனொரு செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை நீடுதுகில் நீக்க பாடி வந்த நிலா காடுகமழும் கற்பூர சொற்கோ திறம்பாட வந்த மறவன் அறம்பாட வந்த அறிஞன் என்று பாரதியை போற்றியவர் பாவேந்தர். கிருஷ்ணசாமி ஐயர் முதன் முதலில் பாரதி கவிதை தொகுதியை ஸ்வேதச கீதங்கள் என்ற தலைப்பில் வெளியிட்டார். யானையால் தூக்கி வீசப்பட்ட பாரதியை காப்பாற்றிய நண்பர் குவளைக்கண்ணன். பாரதியின் தேசபக்தி பாடல்கள் மூல காரணம் பங்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடல். அரவிந்தர் தொடர்பால் வேதாந்த ஈடுபாடு ஏற்பட்டது. மன்னர்களிடமும் மடங்களிடமும் பக்தர்களிடமும் முடங்கியிருந்த தமிழை சிறைவீடு செய்தவர் பாரதி. கனகலிங்கம் என்றவருக்கு பூணூல் அணிவித்தார் என்று சென்ற வகுப்பில் பார்த்தோம். கண்ணம்மா என் குழந்தை, கூலி கூத்து போன்ற பாடல்கள் உலக இலக்கியங்கள் இல்லை. தமிழில் சுயசரிதை எழுதிய முதல் பாவலர். பாரதியை முதன் முதலில் தமிழ் மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதியாரால் தம்பி என்று அழைக்கப்பட்டவர். இந்தியாவிலேயே முதன் முதலில் நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையது. மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் பாரதி. பாரதியையும் கம்பரையும் பட்டி தொட்டி எங்கும் பரவச் செய்தவர் ஜீவா. பரலி சு நெல்லையப்பரும் பாரதியும் இலக்கிய இரட்டையர்கள் என்பர். பாரியின் திருநாளை முதன் முதலில் கொண்டாடியவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதியின் புதுக்கவிதை காட்சிகள் என்னும் பெயரில் உள்ளது. தமிழில் முதன் முதலாக புதுக்கவிதை எழுத முயற்சி செய்தவர் பாரதியார். பழைய ஆங்கில யாப்பு அமைதிகள் அடிமை தலைகள் என்றவர் வால்ட் விட்மன். வால்ட் விட்மன் என்ற தலைப்பில் வசன கவிதை எழுதியவர் பாரதியார். பாரதியின் பாடல்கள் நாடெங்கும் பரவ காரணமானவர் சுப்பிரமணிய சிவா. புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் பாரதியார். பாரதியும் பட்டிக்காட்டானும் என்னும் தலைப்பில் பாடியவர் கவிமணி. பாரதியாரின் வரலாற்றை சுவையாக தந்தவர் வாரா. பாரதியின் வரலாற்றை விளக்கமாக எழுதியவர் பாரதி களஞ்சியம் என அழைக்கப்படுபவர் பத்மநாபன். பாரதியாரை நாட்டுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் வைத்தவை தேசிய பாடல்கள். பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் பாடலை பாரதியார் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய பாடலை இருவகையில் மொழிபெயர்ப்பு செய்தார் தமிழில். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மானிடரை நினைத்து விட்டால் என்று பாடியது நொண்டி சிந்து. இனி ஒரு விதி செய்வோம் அதை எந்த நாளிலும் காப்போம் என்றவர் பாரதியார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றவர் பாரதியார். உழவர் பாடா பாட்டாகிய பள்ளுப்பாட்டு பாடியவர் பாரதியார். சுந்தரப்பள்ளு என்று பாடினார். சிவாஜி தன் சேனைக்கு வீர உணர்ச்சி ஊட்டி கூறும் மொழியாக பாடல்கள் பாடியுள்ளார். ராமலிங்க சுவாமிகள் மெட்டில் கோகலேவின் மீது பாடியுள்ளார். சிதம்பரம் பிள்ளையை மேல் ஆங்கிலேயர் தொடுத்த வழக்கில் சாட்சி சொன்னவர் பாரதியார். மகாத்மா காந்தியின் பெருமையை முதன் முதலில் உணர்ந்து போற்றிய கவிஞர் பாரதியார். காந்தியை பாரத தேசத்தை வாழ்விக்க வந்த பெருமான் என்று போற்றியவர் பாரதியார். குடுகுடுப்பைக்காரன் பிச்சைக்காரன் மெட்டிலும் பாடியுள்ளார் புதிய கோணாங்கி என்ற தலைப்பில். பாஞ்சாலி சபதத்தில் பாரத தாயின் துன்பத்திற்கு உருகி பாடுகிறார் பாரதி.
பாரதி ஈடுபட்ட வழிபாடு சக்தி வழிபாடு. பழைய மரபை ஒட்டி பாரதி பாடியன விநாயகர் நன்மணி மாலை, தசாங்கம் போன்ற நூல்கள். காளியின் பயங்கர நடனத்தை காண்பது போன்ற பாட்டு ஊழிக்கூத்து. அச்சமில்லை அச்சமில்லை என்பது இவ்வகையில் அடங்கும் பண்டார பாட்டாகும். பாஞ்சாலி சபதம் இயற்றுவதற்கு சிந்து விருத்தப்பாவை பயன்படுத்தியுள்ளார். நொண்டி சிந்துக்கு தம் பாடல்களை வாயிலாக புதுவாழ்வு கொடுத்தவர் பாரதியார். தெருவில் ஊசி பாசி விற்கும் பெண்களின் பாடும் நடை மாயக்காரனம்மா கிருஷ்ணன் மகுடிக்காரனம்மா என்று பாடியுள்ளார். பாரதியின் பாடல்கள் கற்பனை களஞ்சியம் குயில் பாட்டு புதுச்சேரியில் மாஞ்சோலையில் இருந்த குயில் பற்றியது. மதுரையிலிருந்து வெளிவந்த விவேகபானு இதழில் தனிமை இரக்கம் பாரதியின் முதல் பாடல் பிரசுரமானது. பாரதி கார்ட்டூன் வரைந்த இதழ் இந்தியா என்பதாகும். இவ்வகையில் பாரதியாரை இங்கு நாம் பார்த்தோம். மேலும் அடுத்த வகுப்பில் இன்னொரு கவிஞரை காண்போம். நன்றி.